ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் Nagasowmiya. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பச்சை பட்டாணி குருமா செஞ்சுருக்கோம். இது வந்து சாப்பாடு, இட்லி, தோசை, பொங்கல், பூரி, சப்பாத்தி இதுக்கெலாம் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து அருமையாகவும் சூப்பராகவும் இருக்கும். இது வந்து பெரிய முதல் சிறியவரை விரும்பி உண்ணக்கூடிய குருமா. இதை செய்வதற்கு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி குருமா செய்ய போகிறோம். நாலு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம். நாலு வெங்காயம் பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு முடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். பச்சை பட்டாணி வந்து நேற்றுக்கே ஊற வச்சு அலசி எடுத்து வச்சுருக்கோம். முள்ளங்கியும் எடுத்து வச்சுருக்கோம். வாங்க செய்யலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கோம். கடுகு பொரி கடுகு பொரியுது. இப்போ என்ன செய்யணும், இந்த இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து எண்ணெய்க்குள்ளே போடணும். இப்போ என்ன செய்யணும், வெங்காயத்தை போடணும். இப்போ நல்லா கிண்டி விடணும். இப்போ கொஞ்ச நேரம் வெங்காயம் வந்து வணக்கட்டும். இப்போ என்ன செஞ்சு வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி போடுறோம். இப்போ தக்காளி நல்லா கிண்டிடணும். இப்போ தக்காளி வணங்கிடுச்சு. இப்போ என்ன செய்யறோம், இந்த பச்சை பட்டாணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை போடணும். நல்லா கிண்டிடணும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். வீட்டில் அரைச்ச மசாலா தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறோம். இப்போ நல்லா கிண்டி விடணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக விடணும். இப்போ நல்லா கிண்டிடணும். கிண்டி விட்டு நல்லா வேக விடணும்.
இப்போ வேக இப்போ வேக வச்சுருந்தோம், வெந்துருச்சான்னு பார்க்கணும். நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன செய்யணும், தேங்காய் அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து தேங்காய் அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை போடணும். புளி தண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் ஊற்றிக்கணும். இப்போ நல்லா கிண்டிக்கணும். இப்போ நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ நல்லா கொதிக்க விடுவோம்.
இந்த பச்சை பட்டாணி குருமா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Nagasowmiya சேனல் தொடர்ந்து பாருங்கள். ஓகே, பாய் பாய்.